அமெரிக்க அதிபரான donald trump கிட்டத்தட்ட 4-5 தடவைக்கு மேல அவருக்கு அமைதிக்கான nobel prize கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவரே நிறைய இடத்துல வந்து அவருடைய கோரிக்கையை வந்து முன் வச்சிருந்தாரு. ஆனா எல்லா டைமுமே வந்து அவருக்கு அந்த nobel prize அப்படின்றது வந்து கிடைக்காம தான் போய்கிட்டு இருந்திருக்கு. இப்போ வரலுமே அவருக்கு அந்த nobel prize அப்படின்றது கிடைக்க கிடையாது. இந்த அமைதிக்கான nobel prize அப்படின்னு பார்க்கும்போது உலக நாடுகள்ல அமைதியை இவர் வந்து நிலைநாட்டுறாரு, நிறைய போர்ல வந்து தடுத்து நிறுத்துறாங்க, மேலும் நிறைய விஷயங்கள்ல வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு இவரே வந்து நிறைய இடத்துல சொல்லி எனக்கு இந்த அமைதிக்கான nobel prize கொடுங்க அப்படின்றதையும் வந்து வலியுறுத்தியிருந்தாங்க. ஆனா இப்போ வரலுமே அவருக்கான அந்த nobel prize அப்படின்றது வந்து கிடைக்காம தான் போய்கிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் பாகிஸ்தான் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அமெரிக்க அதிபரான ட்ரம்ப்புக்கு அமைதிக்கான nobel prize, அதாவது 2026க்கான nobel prize வந்து இவருக்கு கொடுக்கணும் அப்படின்றதையும் வந்து வலியுறுத்தி இருக்காங்க. ஸோ இந்த விஷயம் தான் இப்போ பரபரப்பா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்தியா பாகிஸ்தானுடைய போர்ல வந்து ட்ரம்ப்புடைய ஒரு இன்வால்மெண்ட் அப்படின்றது நிறைய இருக்கு. அவருடைய இன்வால்மெண்ட்னால நிறைய இம்பாக்ட் கிரியேட் ஆகியிருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் நான் தான் இந்த போரை வந்து நிறுத்தினேன் அப்படின்னு Trump சொல்லிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் இந்தியா அது கிடையாது அப்படின்னு மாறி மாறி அவங்களுக்குள்ள பேசிட்டு இருந்த நிலையில தான் மறுபடியும் Trump அவர்கள் இவங்க ரெண்டு பேரும் தான் பேசி முடிச்சிருந்தாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன் வச்சிருந்தாரு. இந்த நிலையில தான் நேத்து பாகிஸ்தானுடைய ராணுவ தலைமை அதிகாரியும் மேலும் Trump அவர்களும் இருவரும் சேர்ந்து ஒரு மீட் பண்ணாங்க. ஸோ அங்க வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறதாகவும் தெரிவிச்சிருந்தாங்க. மேலும் இதை தொடர்ந்துதான் பாகிஸ்தான் Trump அவர்களுக்கு இந்த ஒரு அமைதிக்கான nobel prize கொடுக்கணும் அப்படின்னு வலியுறுத்தியிருக்காங்க. இதுக்கு முக்கிய காரணமா என்ன பேசுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒரு அணு ஆயுத போர் வந்து ஏற்படுறதுக்கான ஒரு சூழலையே வந்து Trump அவர்கள் அவருடைய முயற்சியினாலையும் ராஜதந்திரத்தினாலையும் தடுத்து நிறுத்தி இருக்காரு அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்தியா பாகிஸ்தானுக்கான ஒரு போர் முடிவுக்கு வர்றதுக்கும் Trump அவர்கள் காரணம் மாதிரி தான் அந்த பாகிஸ்தானும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது மூலியமாவும் இந்தியா பாகிஸ்தான் போருல வந்து இவருக்கான ஒரு பெரிய ரோல் இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வெளியிட்ட கொஞ்ச நேரத்திலேயே Trump அவர்களும் மறுபடியும் எனக்கு இந்த அமைதிக்கான nobel prize வந்து எனக்கு கொடுங்க அப்படின்ற மறுபடியும் ஒரு குரலை எழுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த சொன்னது மட்டும் இல்லாம இவங்க எனக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, இவங்க வந்து லிபரல்ஸ்க்கு மட்டும்தான் கொடுப்பாங்க, எனக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. நான் வந்து இந்தியா பாகிஸ்தான் போரா இருக்கட்டும், இல்ல மற்ற நாடுகள்ல இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள்ல வந்து நான் இன்வால்வ் ஆகியிருக்கேன், நிறைய விஷயங்கள்ல நான் அமைதிக்காக போராடி இருக்கேன். ஏன் ரஷ்யா உக்ரைன் போர்ல வந்து Trump வந்து ரொம்ப ஈடுபாட்டா இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடிஞ்சது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல வந்து அவர் வந்து போர் நிறுத்துறதுக்காகவும் இல்ல மற்ற அமைதிக்கான நிறைய விஷயங்கள்ல அவர் ஈடுபட்டிருக்கிறதாகவும் அவரே வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா 4-5 டைம் வந்து எனக்கு இந்த nobel prize வந்து கிடைச்சிருக்கணும், ஆனா இவங்க எனக்கு கொடுக்க மாட்டாங்க, இவங்க வந்து லிபரல்ஸ்க்கு மட்டும் தான் கொடுப்பாங்க அப்படின்னு அவருடைய ஆதங்கத்தையுமே Trump அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. இந்த மாதிரி தொடர்ந்து இந்த நோபல் பிரைஸுக்கான ட்ரம்ப்புடைய குரல் அப்படின்றது இன்னும் ஒலிச்சுக்கிட்டே தான் இருக்கு. ரொம்ப ஓப்பனாவே எனக்கு இந்த பிரைஸ் nobel prize வந்து எனக்கு கொடுத்தே ஆகணும், நான் இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கேன் அப்படின்னு தொடர்ந்து அவரும் வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறது எல்லார் மத்தியிலையும் இன்னும் ஒரு சில பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில பாகிஸ்தானும் இப்போ வலியுறுத்தியிருக்காங்க. ஸோ 2026 இவருக்கு வந்து இந்த அமைதிக்கான nobel prize கிடைக்குமா இல்ல கிடைக்காதா, இல்ல 4-5 தடவை அவருக்கு கிடைக்காம இருந்த மாதிரி இந்த டைமும் இருக்குமா, இல்ல என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.